சொல்லு, எப்படி இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸு? நல்லா இருந்துச்சா என்ன? ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன நடந்துச்சு எனக்கு?
சாமி வந்துச்சு. ஒரு ரெண்டு சீக்வன்ஸுக்கு தான் வரும். அதுக்கு விடிய விடிய ராமாயணம் பண்ண போகிறோம் நாங்கள். எவ்வளோ கூத்து தெரியுமா?
இந்த ஷார்ட்டை வந்து ஆமாம், சொல்லப்போனால் ஒரு ரெண்டே ரெண்டு ஷார்ட்டுக்கு தான் வேணும். ரெண்டு ஷார்ட்டுக்கு சாட்டை வேணும். மணியை பார்த்தீங்களா? மணி ரெண்டு. இந்த டைமில் தூங்குற மாதிரி இல்லை. ஒரு கண்டென்ட்டுக்காக நான் எவ்வளோ உழைக்கிறேன்னு பாருங்க. என்ன திவ்யா, பெடெக்ஸ் வரைஞ்சிக்கிட்டு இருக்கியா?
ஆமா, உனக்கு ஆப்பு
ஏய், என்னடி பண்ணுற? Hi guys, welcome back to our channel. நாங்கள் தான் அவங்க மதன்.
மதன் திவ்யா.
திவ்யா வந்து எதுக்காக மேக்கப் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்க, இது வந்து ஒரு ஷார்ட்ஸுக்கான vlog தான் இல்லை? ஒரு ஷார்ட்ஸ் வந்து பயங்கரமான வைப்ரேஷன் உள்ள சாங் வந்து நம்ம எடுக்க போகிறோம். அதுக்கு வந்து நாங்கள் எவ்வளோ எஃபோர்ட் எடுக்கிறோம், அதுக்கு தேவையான திங்ஸ்லாம் நாங்கள் வந்து என்னென்னலாம் பண்ணுறோம், வந்து பட்ஜெட் ப்ராப்ளம் அப்படிங்கிறதுனால நாங்களே ஓனாக சில விஷயங்கள் எல்லாமே பண்ணுறோம். ஸோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இந்த vlog. So வந்து புதுசாக நம்ம சேனலை பார்க்குறேன், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோவும்
உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
ஓகே, இப்போ வாங்க vlog-குள்ள போகலாம்.
போகலாம்.
என்னடா பண்ணிட்டு இருக்க? ஆ
ஒன்றும் அப்படிங்கிறேன்.
அசிங்கமா
டேய் இங்க வர்றா.
என்ன திவ்யா, பெடெக்ஸ் வரைஞ்சிக்கிட்டு இருக்கியா?
ஆமா, உனக்கு ஆப்பு
ஏய், என்னடி பண்ற? ஏதோ ஒன்று வரைஞ்சிட்டு இருக்கா காய்ஸ்.
உனக்கு ஆப்பு ரெடி ஆகுதுரி.
எண்டில் எண்டில் பார்ப்போம் என்னதான் வரைகிறா என்னதான் பண்ணுறான்ட்டு. ஃபைனலி இங்கே பாருங்க
ஃபைனலி எல்லாத்தையும் துண்டு துண்டா வெட்டி குப்பை போட்டோம் நாங்க.
என்ன பண்ணி வச்சிருக்காங்க தெரியுமா?
குப்பையை மட்டும் எடுத்து
இவ்வளோ நேரம் இது ரெடி பண்ணியிருக்காங்க. நான் ஆக்சுவலி இது வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஏன்னா ஏய் அட கேனைங்களா, எடிட்டிங் இதை நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன் காய்ஸ். ஏன்னா நான் எடிட்டிங் பண்ணிட்டு இருந்ததுனால சூப்பராக பண்ணியிருக்காங்க பாருங்க. பண்ணி இங்கே வேற வச்சுட்டாங்க சாமி பக்கத்தில். சூப்பராக அப்படி வச்சுட்டாங்க பாருங்க. இவ்வளோ நேரம் இந்த சூளம் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்குன்னு சொல்லிட்டு கம்மிங் சூன் பார்ப்பீங்க. இன்னும் வந்து ஃபினிஷிங் ஆகலை,
அது ஜூன்லடா, கம்மிங் சூன்ரா.
இன்னும் ஃபினிஷிங் ஆகலை. ஸோ வந்து ஃபினிஷ் ஆனதுக்கப்புறம் நம்ம என்னென்னு பார்க்கலாம். என்னடா மணி என்ன தெரியுமா கைஸ், எவ்வளோ உழைக்கிறோன்னு பார்த்துக்கோங்க. தயவு செஞ்சு பார்த்துட்டு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. போகிறான் இப்போ தான் வீட்டுக்கே போகிறான் பாவம். மணியை பார்த்தீங்களா? மணி ரெண்டு. இந்த டைமில் தூங்குற மாதிரி இல்லை. ஒரு கண்டென்ட்டுக்காக நான் எவ்வளோ உழைக்கிறேன்னு பாருங்கள். திவ்யா வந்து பசிக்குதுன்னு சொன்னேன், அதனால் ஏதோ ஒன்று பண்ணிகிட்டு இருக்கேன் எனக்காக. இங்கே ஒருத்தன் என்ன பண்ணுறான்னு பார்க்குறீங்களா? பாருங்கள் பாருங்க, என்ன பண்ணிட்டு இருக்கான் பாருங்க. என்னடா பண்ணுறான்னு இது இந்த சாக்கை இப்போ போயிட்டு என்ன பண்ணணும் தெரியுமா காய்ஸ்?
ம்.
சொல்கிறேன், அதோட ஸ்டோரியை சொல்கிறேன். இந்த சாக்கை என்ன தெரியுமா பண்ணோம்? இப்போ டீ குடிக்கிற மாதிரி போனோம். இப்போ அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, சூளம் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டு போனோம் இல்லையா? பேக்கை தூக்கிட்டு போனான்ல, போகலை. இங்கேருந்து அவனை திரும்பி வர வச்சுட்டேன் நான். என்னென்னா இந்த சாக்கு எனக்கு தெரியாது, எனக்கு வந்து இது வேணும், என்ன வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் விலாகை ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இது வேணும், அதுக்கு என்ன வாங்க என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி போ வ போகிற வழியில் ஒரு பழக்கடை ஓரமாக அந்த சாக்கு கிடந்துச்சு. அதை திருடிட்டு வந்திருக்கோம். திருடிட்டு வந்து இப்போ என்னென்ன பண்ண போகிறோம் பாருங்க. ஸோ காய்ஸ், நம்ம வந்து பெரிய வசதி இல்லை. ஸோ அதனால் வந்து இருக்கிற விஷயத்த மாற்றுறது எப்படி சிம்பிளாக ஸ்மார்ட் ஒர்க். இது ஸ்மார்ட் ஒர்க்லாம் இல்லை, கொஞ்சம் ரொம்ப பெரிய ஹார்ட் ஒர்க் தாங்க பாரு. என்னென்ன பண்ணுறான் பாரு, ஹார்ட் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். வருமான பிரச்சனையால் நாங்கள் இப்படி கொஞ்சம் பண்ணிகிட்டு இருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ப்ராப்பர்ட்டிஸ் இல்லை, அதனால் இந்த மாதிரி ஒர்க்கெலாம் பண்ணிகிட்ருக்கோம். என்ன பண்ணுறான்னு சொல்லிட்டு பாருங்கள். என்னடா பண்ணிகிட்டு இருக்க? ஏய் என்ன பண்ணுற? காய்ஸ், நான் வந்து கயிறு வேணும்டான்னு சொன்னேன். ஆனால் இவன் வந்து இதிலே பண்ணலான்டான்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கான். பார்ப்போம் என்னதான் பண்ணுறான்னு பார்ப்போமே. உன்னோட உழைப்புக்கு அளவு இல்லாமல் போயிட்டுறான். நான் நல்லா இருக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஒரு சில பர்சனில் ரொம்ப முக்கியமான பர்சன் இவனும் தான். பாருங்க, எங்களுக்காக எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி தரான் பாருங்க. நான் இதுன்னு இல்லை, எப்பயுமே சரி, இது எது வேணும்டா இது அந்த கான்செப்ட்டுக்கு அப்படின்னாக்கா ஒன்று ஐடியா கொடுத்து செய்ய சொல்லிடுவான். டைம் இருந்தால் அவனே வந்து செஞ்சு கொடுத்துருவான் சில விஷயத்த. ஸோ அப்படித்தான் இதை பண்ணிகிட்டு இருக்கான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவனுக்கு கையில் அடிபட்டு இருக்குது. தையல் எத்தனை தையல்டா?
ம்.
ம் எட்டு தையல் போட்டு மனுஷன் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறான்.
எட்டு கைடு.
ஏன் தெரியுமா? நான் நல்லா இருக்கணும், எப்படியாவது ஒரு மூவியில் நடிச்சிட மாட்டானா என் தம்பி, என் தம்பி ஒரு நல்ல நிலைமைக்கு வந்துட மாட்டானா அப்படின்ற ஒரு ஏக்கம். அந்த ஒரு விஷயத்துக்கு தான் அவன் பண்ணிகிட்டு இருக்கான். நானும் அவனை ஏமாற்ற மாட்டேன். என்னால் ஆன முயற்சி எல்லாத்தையும் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இந்த விலாகு கூட ஒரு முயற்சி தான் இல்லையா? பார்ப்போம் என்ன தான் பண்ணுறான்னு பார்ப்போமா, வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ அதுக்குள்ளே போய் திவ்யா ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துடுவோம்.
இப்போ
திவ்யாவோட ப்ரிப்ரேஷன் ரெடி. சாப்பாடு எனக்கு ரெடி பண்ணிட்டு வந்துட்டா. பாருங்க, என்ன சாதம் இது? ஏதோ ஒரு சாதம். இந்த டைமில் இந்த சாதம் மூடிக்கிட்டு திங்க வேண்டியதான். நம்ம பொண்டாட்டினா பொண்டாட்டி தான். நல்லாயிருக்கு.
கூடவே ஊறுகாய். இந்த டைமுக்கு நல்லா இருக்கு. சாப்பிட்டு லைனுக்கு வரேன். ஸோ வந்து சாப்பாடு நல்லா இருக்குது, கூடவே ஊறுகாய். நைட்டு ரெண்டு மணிக்கு இதெல்லாம் சாப்பிடும்போது நல்லா தான் இருக்குது. கொலப்பாசி சாப்பிட்டு பேசலாம். Final touch. ம் டேய் போய் தூங்குடா லியோ. உலகமே தூங்குதுங்க. வாவ், சன்ன பாரு. இலவு வந்தது, உலகமே தூங்குது. சாப்பிட்ட ரெடியா?
வைக்கிட்டா ஒன்று
அமைதியாடுறா டே, அடிச்சு பிடிச்சி விட்டுறாத, பயமா இருக்குடா டே. காய்ஸ், இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க பாருங்க. இந்த டைமில் சாட்டை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. எதுக்கு தெரியுமா? கூடிய சீக்கிரம் பார்ப்பீங்க. இதே விலாகை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் கடைசி வரைக்கும்.
எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும். மதன் இத்தனை நாள் கையில் அடி வாங்கியிருக்கிறான், ஜல்லிக்கண்டில் அடி வாங்கியிருக்கிறான்.
சாப்பிட்டு அடி வாங்கல, அதுக்கு தான்.
ஏன்டி இப்படி எனக்கு கோத்து விட்ற?
அதனால மதன் வந்து இப்போ சாட்டையில் எடுத்து எப்படி அடிப்போம் அப்படின்றத பார்க்க போறீங்க.
புரியல மதனு.
மதனை மத்துக்கட்டை ஜல்லிக்கரண்டிலாம் அடித்து போர் அடிச்சு போச்சு.
ஆ ம்
நேற்று வீட்டு கடையில் வாங்கினா இன்னைக்கு நாளைக்கு சாட்டில் வாங்குவோம்.
ம்
அப்படியா? சரி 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 சரி. ஸோ சூப்பராக செஞ்சுட்டாங்க. இது போதும், இந்த கான்செப்டுக்கு இது போதும்னு நினைக்கிறேன். வந்து பெரிய பட்ஜெட்லாம் இல்லை, நம்ம கொஞ்சம் மிடில் பட்ஜெட் தான்.
இல்லை
எல்லாமே கைத்தொழில் தான்.
கஷ்டப்படுறது எவனும்.
வெள்ளை நீங்கள் ஒருத்தன் வந்து சூப்பராக வாங்குவார்.
ஏன்டா இத்தனோண்டு சாட்டை செய்கிறதுக்காடா இவ்வளோ பெரிய சாக்கை என்னை திருட சொன்னேன்? ஐயையோ, ரெண்டு மூணு பத்து பேர் படுக்கலாமாட்டிருக்கடா அந்த சாக்கில். காய்ஸ், இவன் பண்ணுற அட்டகாசம்.
நான் நான் நாளைக்கு என்ன பண்ணான், இங்கே நான் சைடில் போகிறப்ப யாருன்னா கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஆமாங்க இந்த யூடியூப் சேனல்கார பையன் தாங்க தூக்கின்னு போனான் சாக்க.
ஆண்டி நான் ஆண்டி எனக்கு நான் இந்த பக்கம் வரவே இல்லை ஆண்டி. சாக்குன்னா என்ன ஆண்டி, மீனிங் என்னன்னு தெரியாதுன்றது.
அது சிசிடிவி கேமரா இருந்துச்சு.
சிசிடிக்காரன் இருந்துச்சா? ஐயோ, அந்த பழக்கடை ஆண்டி வந்து என்னை கொல்ல போகுது நாளைக்கு.
நான் மட்டும் மாட்ட வந்து உன்னை சேர்த்து கூப்பிட்டேன்.
துரோகி.
என்னொரு பிளானிங் தானே தந்திரம் பார்த்தியா?
முடிஞ்சிருச்சு ஃபைனலாக.
ம் ஒரு ரெட் கலர் வேஸ்ட் துணி இருந்தால் இந்த மணியை மட்டும், இல்லை எல்லோ கலர் இதோட ஓகேவா? அப்படியே மீதி இடம் ஃபுல்லாக மஞ்சள்.
கை ஹவுஸ் ஓனர் ஹவுஸ் ஓனர் வந்துடுவாங்கடா. கேனட்டை கேன
நீ என்ன பண்ண?
ஏய் ஐயோ, இவன் வந்து ஹவுஸ் ஓனர் நம்மளை காலி பண்ண சொல்ல போகிறாங்க திவ்யா. நம்ம அப்படி இதுக்கு இந்த இந்த தண்டி சாக்கை நினச்சா தான் எனக்கு மன உளைச்சலாக இருக்குது காய்ஸ். சரியா, விளாகை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது கண்டினியூ ஆகும் நாளைக்கு. என்னது
மதன் அடிக்கிறதுக்கு தான் சாட்டை.
மதம் அடிக்கிறதுக்கு நல்லா இருக்கான்னு கேட்குறேன் இப்போ.
இல்லைன்னா இதை விட இன்னும் பெருசாக கூட செய்யுங்க அப்படின்னாலும் எனக்கு ஓகே தான். இன்னும் பெருசாக கூட எங்கன்னா செய்ய சொன்னால் செஞ்சு தருவான் எனக்காக. சும்மா ஒரு ரெண்டு சீக்வன்ஸுக்கு தான் இது. அதுக்கு விடிய விடிய ராமாயணம் பண்ண வரோம் நாங்கள். எவ்வளோ பெரிய கூத்து தெரியுமா?
இந்த சாட்டை வந்து ஆமாம், சொல்லப்போனால் ஒரு ரெண்டே ரெண்டு ஷாட்டுக்கு தான் வேணும். ரெண்டு ஷாட்டுக்கு சாட்டை வேணும்.
இது சாட்டு,
ரைமிங்கை பாரு, சாட்டையை பாருங்கள் மக்களே, நாங்கள் செஞ்ச சாட்டை. ஆனால் இது ஃபுல்ஃபில் ஆகலை இன்னும்.
இது இது கூட சாப்பிட்ட மாதிரி இருக்குது, பாம்பு மாதிரி இருக்குதுடா.
இல்லை இல்லை இன்னும் ஃபுல்ஃபில் ஆகலை. அவன் சொன்ன மாதிரி இந்த ரெட்டு இந்த இதை கலந்துட்டோம்னா கரெக்டாயிரும். ஸோ வந்து இதோட கண்டினியூட்டியாக நாளைக்கு பாருங்கன்னு சொல்லு திவ்யா. இது என்ன விலாகு அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் எதுக்காக நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு சூளம் செஞ்சோம், இப்போ வந்து சாட்டை செஞ்சிட்ருக்கோம். இதெல்லாம் எதுக்காகன்னு சொல்லிட்டு நாளைக்கு வெயிட் பண்ணி பாருங்கள். ஓகே
நாளைக்கு தெரியும் இது எதுக்காக எவ்வளோ பாடுபட்டு.
ஓகே.
மதனுக்கு பேய் ஓட்டுது.
ஏன்டா இப்படி பண்ணுற?
அது குறு குறு வச்சுக்கணும். வேப்பிலை ஒரு பக்கம், சாட்டை ஒரு பக்கம்.
ஜிங்க் சிக்கன் ஜிங்க் சிக்கன் ஜிங்க் சிக்கன் ஜிங்க் சிக்கன் ஜிங்க் சிக்கன் ஜிங்க்.
ஆட்டா சில மரியாதா யாரு நீ சொல்லு அப்படின்னு ஒன்று
பைத்தியக்காரி.
இருக்கா போட்டு கரெக்டாக இருக்கு.
கரெக்டாக இருக்குது. ம் ஓகே. ஸோ காய்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட்ஸ் வந்து பிளான் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ் இருக்கும் திவ்யா. ஃபோர் ஃபைவ் டேஸ் இருக்கும். ஒரு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி நாங்கள் சில விஷயங்கள்லாம் வந்து இந்த சாங்குக்காகவே சில ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வந்து நாங்கள் கையிலே செஞ்சோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னும் வந்து ஃபினிஷ் பண்ணலன்னு நான் சொல்லியிருப்பேன் லாஸ்ட்டாக. ஸோ ஃபினிஷிங்கோட அந்த ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் காட்டட்டுமா? வாங்க. இங்கே பாருங்க, சூளம் ரெடி ஆகிடுச்சு. சாட்டை நீங்கள் அன்றைக்கி வந்து கொஞ்சம் ஏடாகுடமாக பார்த்துருப்பீங்க இந்த கிளிப்பில். இப்போ நான் இப்போ ரெடி பண்ணது இந்த இதெல்லாம் வந்து ஒட்டி, ஸோ வந்து அதுக்கு தேவையான அந்த உடுக்கை ரெடி பண்ணோம். ஸோ வந்து பாருங்கள், இதுதான் அந்த சாங்குக்கான ப்ராப்பர்ட்டிஸு. ஸோ என்ன சாங்குன்னு இதை வச்சு ஜட்ஜ் பண்ணியிருப்பீங்க என்ன மாதிரியான சாங்குன்னு சொல்லிட்டு. திவ்யா வந்து கிளம்பிட்டு இருக்காங்க. என்ன திவ்யா? ஆ ஓகே, விட்ட பாருங்க திவ்யா, அங்கே பாருங்க ஒரு லுக்கு கொடு. ஸோ ஃபினிஷிங் பண்ணிட்டு நம்ம வந்து திவ்யாவை காட்டலாமா? என்ன திவ்யா? அப்போ தான் உங்களுக்குமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கொஞ்சம் நஞ்சம் கஷ்டப்படல இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் செய்யறதுக்கு. நைட் ஆயிடுச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. என்ன திவ்யா? ஸோ நைட்டு ஒரு மூணு மணி மூன்றரை வரைக்கும் நாங்கள் அந்த ப்ராப்பர்ட்டிஸ் இது செய்யறதுக்கு நாங்கள், ஏன்னா எங்களுக்கு செய்ய தெரியாது.
ம்
எங்கள் அண்ணன் தான் வந்து சில விஷயங்கள்லாம் ஹெல்ப் பண்ணான். அப்புறம் இந்த சாட்டைக்கு வந்து இப்போ தான் கொஞ்சம் ஃபினிஷிங் பண்ணேன். வேறு என்ன ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது திவ்யா?
இன்னும் ஒரு ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. அது நான் வந்து திவ்யா வந்து அதை உடுத்தணும். அந்த ப்ராப்பர்ட்டிஸை உடுத்தினதுக்கப்புறம் நான் அதை வந்து காட்டுறேன். ஓகேவா? என்ன சாங்குன்னு யாராவது சர்ச் பண்ணிங்கன்னாக்க மறக்காமல் இந்த இடத்துல கமெண்ட் பண்ணுங்கள். என்ன சாங்குன்னு யாராவது சர்ச் பண்ணீங்களா? காட்டட்டுமா? அதுக்கு முன்னாடி திவ்யா இருக்கிற கோலத்தை பாருங்கள். ப்ராப்பர்ட்டிஸு, முடி எல்லாம் வச்சிருக்குது பாருங்க. ஸோ this song is என்ன சாங்குன்னு யாராவது சர்ச் பண்ணுங்க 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 பார்ப்போம். இந்த சாங்கு தான் பண்ண போகிறா. நான் ரொம்ப காட்ட மாட்டேன். இந்த மாரியம்மன் நாங்கள் பாருங்க, அவ்வளோதான். என்ன திவ்யா? மாரியம்மா இங்கே பாருங்க கொஞ்சம். மாரியம்மா தலை வார சொன்னால் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மாரியம்மா? மாரியம்மா மாரியம்மா. ஸோ கிளம்பிட்டாங்க ஃபைனலாக.
இருக்குமா?
இங்கே பாருங்க சூளத்தோட ஃபைனல் டச்.
ம் ஏண்டா
ஆ உடுக்கையை பாருங்க.
கொடுக்க என்னை விட வெயிட்டா இருக்க போகுதுடா.
ஆ உடுக்கை அதுதான் கொஞ்சம் இதாக இருக்கும். ஏன்னா சின்ன சைஸ் கிடைக்காத, சாரி அட்ஜஸ்ட் பண்ணிக்க. எப்படியாவது வச்சு ஆடிடுறி.
தூக்கம் முடிஞ்சு ஆடுவோம், இல்லைன்னா அதை வச்சு ஆட மாட்டோம்.
சூளத்தை பாருங்க, பயங்கரமாக வைப்பாக இருக்குது. டின் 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 டின். சரி வாங்க போகலாமா?
ம்
Ready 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 ready. Guys எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. எங்கடி சூளை கையில் வச்சிருந்தா அழகாக இருந்துச்சு. செத்த நாளைக்குள்ள என்ன ஆயிடுச்சு? என்னமோ ஆயிடுச்சு, என்னமோ ஆயிருச்சாங்க கைஸ் எனக்கு.
செத்த நாளைக்கு அருணே இந்த சாதனை பண்ணடா அருணே, வேணாண்டா அருணே நம்மளுக்கு.
அருணும் திவ்யாவோட காப்பாத்திருக்காங்க. சரி விடு, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. ஐயோ இது என்ன சுற்றிட்டு ஊர் சுற்றிட்டு வருது? எங்கே போய் ஊர் சுற்றிட்டு வருது?
எத்தனை போவோம், நான் சுற்றி போயிட்டு இருக்கேன்.
வாங்க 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 கைஸ், எல்லாமே ரெடியாக இருக்குது. மேலே போகிறோம் கைஸ்.
நான் தூக்கி உள்ள போடும்.
ஃபைனலாக வந்து ஸ்பாட்டுக்கு மேலே வந்துட்டோம். திவ்யா வந்து ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. ஸோ வந்து இப்போது ஷார்ட்ஸ் எடுக்க போகிறோம். எடுக்கலாமா திவ்யா? ரெடியா? எங்கள் ப்ராக்டிஸ் போயிட்டே தான் இருக்குது. இங்கேருந்து பார்க்கும்போது பேய் குட்டி பேய் மாதிரி இருக்கா, குட்டி காளி குட்டி சாத்தான் மாதிரி தான் இருக்கா. பார்ப்போம். வச்சு என்ன பண்ணுற அருண்? என்ன பண்ணிட்டு இருக்க?
I am a god. குட்டியா இருக்கியாண்ணா?
போதும், குட்டியாக தானே அவளும் இருக்கா, அவ சைஸுக்கு. Three two one.
போடு மிக்ஸ் பண்ணிட்டு அருண் போட சொன்னேன். அடிக்கிற அடியில அது கோலமா பாரு. காய்ஸ், பயங்கர காளியாத்தா வந்துட்டு காளியாத்தா வந்து பைபிள் ஆடிக்கிட்டு இருக்கு. கொண்டாங்க காளியாத்தாவை காட்டுவோமா? கோலமாவை கொட்டி என்ன பண்ணிட்டு இருக்க? ஏய் மல்லிகா மாதிரி உட்காந்துருக்கியா? ஐயோ ஐயோ திவ்யா, என்ன என்னால ஆச்சு? அருணுக்கு வந்து ஆச்சு. அருண் வந்து திவ்யாவுக்கு
திறமைனா
என்ன பண்ண ஆக்ஷன் திவ்யா?
மறந்துட்டேன். தண்ணி தொண்டைக்குள்ள போற வரைக்கும் எடு, வாயில வந்து எடை போட.
நாக்கு தள்ளுதா? சன்சாடாவை பாக்குறீங்களா? லியோ சி காய்ஸ், லியோ லியோன்னு பொழந்துக்கிட்டு அடிக்குது சன்னு. ஏய் கலர் போதுமான்னு பாரு எக்ஸ்ரா. ஏய் ரொம்ப சில்லு தண்ணி குடிக்காத, குடு குடு குடு.
ஸோ ஃபைனலாக வந்து ஷூட்டிங் முடிஞ்சிருச்சு. ஸோ வந்து அரண்மனை ஃபோர் சாங் வந்து இருக்கங்குடி மாரியம்மா அந்த சாங் தான் வந்து பண்ணாங்க திவ்யா. கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட அந்த சாங்லேயே மூணு ரீல்ஸ் பண்ணியிருக்கோம். அதாவது அந்த ஒரு சாங்லேயே தேர்ட்டி செகண்ட்ஸ் தேர்ட்டி செகண்ட்ஸ் ஆனது திவ்யா, தேர்ட்டி செகண்ட் தேர்ட்டி செகண்ட்ஸாக வந்து மூணு ரீல்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ செம்ம டயர்டு. மூணு மணிக்கு மேலே போனோம் கீழே. இப்போது டைம் பார்த்தீங்கன்னா மணி ஆறு. ஸோ இவ்வளோ நேரமும் போயிட்டு தான் இருந்துச்சு. இங்கே பாருங்க திவ்யா, ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எடுத்துகிட்டு இந்த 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 ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம யூஸ் பண்ணவே இல்லை பாரு, மறந்துட்டோம். வா. ஸோ எப்படி இருந்துச்சு இந்த எக்ஸ்பீரியன்ஸ்? நல்லா இருந்துச்சா? திவ்யா வந்து என்னோடய ஃபேவரட் சாங் இது. எனக்கு வந்து சாமி பைத்தியம். ஐயோ டயர்டாக இருக்காது. ஸோ நான் வந்து ஒரு சாமி பைத்தியங்கிறதுனால திவ்யா வந்து இந்த மாதிரிலாம் பண்ண சொல்லிட்டு இருக்கேன். இதுக்காண்டியே வந்து அந்த சூளம் இதெல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தேன். இப்போ பாருங்க, மல்லிகா மாதிரி இருக்காளா? சொல்லு, எப்படி இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸு? நல்லா இருந்துச்சா என்ன? ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன நடந்துச்சு எனக்கு?
சாமி வந்துச்சு,
என்ன பண்ண?
ஒன்றும் பண்ணல. அதுக்குள்ள நாங்கள் யாரும்
நான் என் நான் வந்து சாமியை, எனக்கு வந்து சாமி வந்துருச்சாமா. இதுங்க வந்து அதை வீடியோவும் எடுக்கலை, இதுங்க சொல்கிறதுனால நம்ப முடியல. ஆனால் ஒன்றே ஒன்று மட்டும் உணர முடியும், உணர் உணர்ந்தேன் நான். என்ன ஆயிடுச்சுன்னா, காலுக்கு எல்லாம் படப்படன்னு இருந்துச்சு. அதனால தான் இந்த குங்குமம் எனக்கு வச்சு விட்டாங்க இவனும் அருணும் சேர்ந்து.
ஆமா
என்ன பண்ண? எதுவுமே பண்ணலையா?
நீ நம்பவே இல்லை. நானே உள்ள போய் ஏதோ தேடிட்டு இருந்தேன்டா. உள்ள போயிட்டு வரத்துக்குள்ள சூளத்தை இப்படி பிடிச்சிக்கிட்டு அப்படியே அப்படியே சொன்னேன். நான் சூளத்தை கையில இருந்து வாங்கிட்டேன்.
ம்
வாங்கினதுக்கப்புறம் கீழே குனிஞ்சிட்டேன். கீழே குனிஞ்சு ம் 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 அப்படின்னு. அதுக்கப்புறம் எந்திரிச்சு கையை இப்படி இருக்குமா பிடிச்சி கண்ணு கண்ணு இப்படி இப்படி போச்சு உனக்கு.
ம்
இந்த பல்லு கடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
ம் நீ அதை வீடியோ எடுத்துருக்க வேண்டியதானே? சரி சாரி, தப்பு தான்.
நாங்கள் சாமி வந்தது இறக்கிறத பார்ப்போமா, இவர் வந்து வீடியோ எடுக்கிறத பார்ப்போம்.
என்ன பண்ணி அப்புறம் என்ன ஆச்சு அப்புறம்?
நான் ஒன்றும் பண்ணல. விபூதி எத்தனை விபூ குங்குமத்தை வந்து அம்மா வீட்டில் யாரும் இல்லை, சின்ன பசங்க தான், நாங்கள் போயிட்டு வாட்டாடா பாய் பாய்னு சொன்னேன்.
இந்த மாதிரி ஃபன்னாக சொன்னியா?
அருணே நான் அப்படிதானே சொன்னேன்.
இங்கே வா அருண்.
அம்மா வீட்டில் சின்ன பசங்க தான் இருக்காங்க, பெரியவங்க யாரும் இல்லை போ அப்படின்னு தான் நான் சொன்னேன்.
ஏய் இங்கே வா, நான் நம்ப மாட்டேன். இங்கே வா,
சாமி வந்தப்போ இவனுக்கு நான் நம்பவே இல்லை.
இங்கே வான்ன ஒரு நிமிஷம், இங்கே வான்ன, இங்கே வந்துருன்னு.
So வந்து என் தம்பியும் சேர்ந்து சொன்னான். கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது, அந்த லைன் வந்து ஏதோ சமயபுரம் அப்படின்னு ஒரு லைன் வரும்.
ம்
என்ன லைன் அது?
சமைந்தா சமயபுரம் மாறி சாதித்தா கண்ணபுரம்.
சமைந்தால் சமயபுரம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஒன்றும் இல்லை, நான் உங்களுக்கு காமிச்சிக்கிட்டு இருந்தேன் தெரியுமா, அந்த மேக்கப் பண்ணுறதெல்லாம் காமிச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த அந்த இடைப்பட்ட கேப்பில் தான் சாமி வந்திருக்கு. அந்த சாங் ஒரு பக்கம் கேட்டுக்கிட்டே எப்பவும் போல் அந்த திவ்யாவோட கேரக்டர் என்னென்னா, ஒரு சாங் இப்படியே பார்த்தா டப்புன்னு ஆடிடுவாள். ப்ராக்டிஸ்லாம் பண்ண மாட்டாள், ரொம்ப ரேரு தான், லைட்டாக ஆடி பார்ப்பா, அவ்வளோதானே தவிர பெருசாக கிடையாது. அப்படி இந்த சாங் ப்ளே பண்ணிட்டு எப்பயுமே இப்படி தான் பண்ணுவாள். இன்றைக்கி அந்த சாங் கேட்டுட்டு சூ சூளம் இதெல்லாம் இருந்தும் எனக்கு ஒரு மாதிரி படப்படன்னு இருந்துச்சு, என்னவோ தெரியல, ஒரு மாதிரி இருந்துச்சு. அது மட்டும் தான் என்னால் உணர முடிஞ்சிச்சு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்னாச்சு, மூஞ்சிலலாம் தண்ணி தெளித்து குங்குமத்தெல்லாம் வச்சு விட்ருந்தாங்க. என்னாச்சுன்னு கேட்டால் இந்த மாதிரின்னு சொன்னாங்க. ஆக்சுவலி எனக்கு சமயபுரத்தம்மன் வருவாங்க. கிட்டத்தட்ட வந்து சமயபுரத்தம்மனுக்கு ஒரு எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து சாமி வந்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு நிறைய அழகு குத்திருக்கேன். அதுக்காக வேண்டி நிறைய வேண்டுதல் வச்சு இந்த நாக்கல் நாக்கழகு கன்னத்தழகெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். இப்போ கூட இன்னொரு அழகு இருக்குது பண்ணணும் ஒரு வேண்டுதலுக்காக. ஸோ அந் இது ச சமயபுரத்தம்மன் வந்தது இந்த நாள். அதுவும் திவ்யா இந்த சாங் பண்ணுறப்போ வந்தப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏதோ ஒன்று சொல்லணும்னு வந்திருக்காங்களா இல்லை இந்த வைபிள் வந்திருக்காங்களான்னு எனக்கே தெரியல.
நாங்களே சாமி வந்து ஆ எனக்கு ஒண்ணுமே புரியல.
நான் தான் சொன்ன திட்டினேன்.
நாங்க சாமி வந்துச்சு, சரி சாமி வந்தா என்ன பண்றது, பெரியவங்கன்னா ஏதாவது ஏதாவது கேட்பாங்க. நாங்க என்ன பண்ணாங்க, சின்ன பசங்க தான் இருக்கோம். எனக்கு சாமி வந்தாலே பயம். ஃபர்ஸ்ட் டைம் இவன் முன்னாடி நின்று இருக்கேன் நான். சாமி அங்க வருதுன்னா நான் அங்கே தெரு ரெண்டாவது தெரு தள்ளியில் இருப்பேன் நான். சாமி ஆடுறவங்க பார்த்தாலே. இவனுக்கு வந்ததுக்கப்புறம் என்ன பண்றதுன்னே எங்களுக்கு தெரியல. நான் என்ன பண்ணிட்டேன், உபதேசத்துல வந்து ஆத்தா வீட்டில் பெரியவங்க யாரும் இல்லை, நாங்கள் சின்ன பசங்க தான் இருக்கோம், சாந்தமாகுங்க அப்படின்னு சொல்லினதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அப்படியே சாந்தமாயிட்டாங்க.
ஸோ வந்து
அதனால நாங்கள் எதுவும் கேட்கல. ஆனால் என் திட்டுறான் ஏதாவது கேட்க வேண்டியதானே.
ஸோ கண்டிப்பாக கம்மிங் சூன் இந்த ரீல்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணப்படும். சொல்ல முடியாது, மேபி அதை விலாக் வருமா இல்லை விலாகுக்கு முன்னாடி ரீல்ஸ் வருமான்னு தெரியல.
ரீல்ஸுக்கு முன்னாடி விளாக் வருமா இல்லை விளாகுக்கு முன்னாடி ரீல்ஸ் வருமான்னு தெரியலை.
ஆனால் செம்ம பயங்கர வைபாக திவ்யா பண்ணியிருப்பாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எடிட்டிங் சொல்லவே தேவையில்ல.
அதை வந்து நீங்கள் தான் சொல்லணும், வைபா பண்ணியிருக்கலாம் இல்லையான்னு.
ஆமாம், எனக்கு வந்து சாக்ரிஃபைஸ், எனக்கு பிடிச்ச சாங் சாமி சாங்னாலே ரொம்ப பிடிக்கும். அது ரொம்ப ரீசெண்ட்லி அடிக்டட் வந்து அந்த சாங் ரொம்ப பிடிக்கும். எப்போ வந்து சிவ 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 அதை நாங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டோம். அந்த சாங் வந்து ரீசெண்ட் ரீசெண்ட்லி அடிக்டடு. அப்புறம் இந்த இந்த சாங் வந்து அது என்ன ஃபஸ்ட்டு சாங் சமயபுரம் இருக்கங்குடி மாரியம்மா இருமக்காவ, அந்த சாங் வந்து ரொம்ப பிடிக்கும்.
சமைந்தால் சமயபுரம் மாறி சாதித்த மாரியம்மா இடி முழங்க வாடியம்மா.
ஸோ வந்து கம்மிங் சூன். ஸோ இந்த விலாக் வந்து நிறைய இடத்துல நான் வந்து எடுக்க முடியல. ஏன்னா நான் நான் தான் இவளுக்கு வந்து இந்த ப்ராப்பர்ட்டிஸ்லாம் எக்யூப்மெண்ட்ஸ்லாம் எடுத்து கொடுத்துக்கிட்டு சாங் ப்ளே பண்ணிட்டு இருந்தேன். தம்பி வந்து கேமரா ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தான். அங்கங்கே எடுக்க முடியல. இருந்தாலும் இந்த இந்த ஷார்ட்ஸ் வந்து ரிலீஸ் ஆயிருக்கும். ஆனதுக்கப்புறம் இந்த விலாக் வருமா இல்லை இந்த விலாக் வந்ததுக்கப்புறம் அந்த ரீல்ஸ் வந்து ஷார்ட்ஸ் வந்து ரிலீஸ் ஆகுமான்னு தெரியல. அந்த ஷா அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணி வைங்க. ஸோ இந்த விலாக் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இது வந்து ஒரு மினி விலாக் தான், பிடிச்சிருக்கோம் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த விலாக் தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னாக்கா
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
okay guys, bye bye, love you.
Bye, love you.
ஹே காய்ஸ், ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் வந்து இந்த vlog-ஏ நாங்கள் போஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இன்றைக்கே வந்து ஷார்ட்ஸே ரிலீஸ் பண்ணிட்டோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா part one, part two, part த்ரீயாக வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். எந்த சேனலில் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா வேர்ல்டு வின் கப்பல் சேனலை வந்து ரிலீஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் வந்து திவ்யா ஹேண்டில் பண்ணுற ஐடி. ஸோ அதனால் அந்த அவள் பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே, சோலோ பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே அதில் நாங்கள் போடுவோம். ஸோ உங்களுக்கு ஓகேனாக்கா சொல்லுங்கள், நம்ம சேனலுமே அந்த ரீல்ஸை வேணால் போடலாம். பட் ஆனால் நீங்கள் வந்து முன்னாடியே பார்க்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக போய் வேர்ல்டு வின் கப்பல் சேனலில் வந்து பாருங்கள். Part one, part two, part த்ரீயாக இருக்கும். ஸோ பயங்கரமாக மாசாக பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் திவ்யா பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு மாசோ அதே அளவுக்கு அருண் எடிட்டிங்கும் சரி. லாஸ்ட் மினிட்ல, ஏன்னா தம்பி நேற்று தான் ஊருக்கு போனான், லாஸ்ட் மினிட்ல எடிட் பண்ணி கொடுத்துட்டு தான் போனான். ஸோ அவனுமே நல்லா பண்ணியிருக்கான். ஸோ வந்து மறக்காமல் திவ்யாவோட அந்த வேர்ல்டு வின் கப்பல் சேனலில் லிங்க்கை வந்து நான் வந்து கீழே பின் பண்ணி வைக்கிறேன். ஸோ மறக்காமல் அந்த சேனலில் போய் பாருங்கள். திவ்யா பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஷார்ட்ஸ்லேயே வந்து கமெண்ட் பண்ணி வைங்க. ஓகேவா? இதை சொல்கிறதுக்கு தான் இந்த இன்ஃபார்ம். ஓகே, மறக்காமல் வந்து ஷார்ட்ஸை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.